சரும அழகின் உச்சத்தை உணர்த்த கோதுமை நிறம் என்பார்கள். அதிலும் பெண்களின் நிறத்தை கோதுமையோடு ஒப்பிட்டு பேசுவார்கள். அந்த அளவுக்கு உயர்வானது கோதுமை. தானிய வகைகளில் ஒன்றான கோதுமை உலகில் மற்ற பயிர்களின் வணிகங்களை விட அதிகம் செய்யப்படுவது. பஞ்சாபிகளின் முதன்மை உணவாக இருக்கும். இது நல்லதொரு உணவு மட்டுமல்ல, ஊட்டச்சத்துக்களும் மிக அதிகமாக உள்ளது. நோய்களை குணப்படுத்தும் மகத்துவம் வாய்ந்தது என்றால் மிகையாகாது. இன்றைக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கும் சர்க்கரை நோய் பிரச்சனைக்கு பெரும் வரப்பிரசாதமாக உள்ளது. அதிலும் குறிப்பாக சம்பா கோதுமை சர்க்கரையின் அளவை கணிசமாக குறைப்பதுடன் மொத்த கொழுப்புச்சத்து மற்றும் ட்ரைகிளிசரைட் அளவையும் கணிசமாக குறைக்கிறது. ஆகவேதான் நம் வைத்தியர்கள் இதை ஒரு மருந்தாக கருதுகிறார்கள். சம்பா கோதுமையில் அதிக நார்ச்சத்தும் உயிர்ச்சத்தும் நிறைந்திருக்கின்றன. முதுகுவலியும் மூட்டு வலியும் பலரை பாடாய்படுத்தி வருகிறது. இந்த அவதிக்குள்ளாகிறவர்கள் இதை வறுத்து பொடியாக்கி அதனுடன் தேன் சேர்த்து சாப்பிட்டால் கைமேல் பலன் கிடைக்கும். கோதுமை, உளுந்து, கஸ்தூரி மஞ்சளை பொடியாக்கி வெந்நீர் விட்டு கலந்து மூட்டுவலி உள்ள இடங்களில் பூசி வந்தாலும் நிவாரணம் கிடைக்கும். உடல் பருமன் என்பது இன்றைக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. ஏதேதோ மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டும் பலன் கிடைக்காமல் பலரும் இயற்கை மருத்துவத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு கோதுமையும் கை கொடுக்கும். குறிப்பாக கோதுமை ரவை நல்ல மருந்து. அதிக அளவிலான நார்ச்சத்து, புரதம் மற்றும் வைட்டமின் பி நிறைந்துள்ளது. மேலும் குறைந்த கலோரி இருப்பது இதன் கூடுதல் சிறப்பு. இதனால் கோதுமை ரவையை தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களின் உடல் எடை கணிசமாக குறையும். அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியம் மேம்படும். இது நமது உடலின் மெதுவாக உடைக்கப்பட்டு மெல்ல மெல்ல கரைவதால் எடையை குறைக்க உதவும். அத்துடன் இரத்த சர்க்கரையின் அளவை சமநிலையில் வைத்திருக்க பெரிதும் உதவுகிறது கோதுமை ரவை. கோதுமை ரவையில் கஞ்சி செய்து சாப்பிட்டு வந்தால் புளித்த ஏப்பம் போன்ற பிரச்சனைகளுக்கு உடனடி நிவாரணம் பெற்றுத்தரும். மேலும் அஜீரணம், அசிடிட்டி போன்ற பிரச்சனை உள்ளவர்களுக்கு இது நல்ல பலனை தரும். கோதுமை மாவில் செய்த உணவுகளை உண்டு வந்தால் உடல் பலம் பெறும், ஆண்மை அதிகரிக்கும். அக்கிப்புண், தீப்பட்ட இடங்கள், தோல் உரிந்த இடங்கள் போன்றவற்றில் இதன் மாவை நேரடியாகவோ வெண்ணெய் சேர்த்தோ பூசினால் எரிச்சல் தணிவதோடு பிரச்சனையின் தீவிரமும் குறையும். கோதுமை மாவை தண்ணீரில் நன்றாக கரைத்து உப்பு, காய்ச்சிய பால், ஏலக்காய் சேர்த்து காய்ச்சினால் அருமையான கஞ்சி ரெடி. இதை சாப்பிட்டு வந்தால் டிபி நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் உடல் நலம் தேறும், கொழுப்பும் குறையும். அதே நேரத்தில் ஊட்டச்சத்து குறைபாடுகளை சரி செய்யும். மாதவிலக்கு நேரங்களில் வரக்கூடிய அதிகப்படியான இரத்தப்போக்கும் குறையும். மாவை போலவே கோதுமை தவிடும் ஒரு மருந்தாக செயல்படும் என்பது ஆச்சரியமூட்டும் செய்தி. நெஞ்சு சளியால் அவதிப்படுபவர்கள் வேப்பெண்ணெயை சூடுபடுத்தி நெஞ்சு விலா பகுதியில் தேய்த்து வறுத்த தவிட்டை துணியில் கட்டி ஒத்தடம் கொடுத்தால் கைமேல் பலன் கிடைக்கும். கோதுமையை முந்தின நாள் ஊற வைத்து மறுநாள் காலை நீர் விட்டு அரைத்து வடிகட்டினால் இதன் பால் ரெடி. இதுவும் நெஞ்சு சளியால் அவதிப்படுவோருக்கு அருமருந்தாக அமையும். கோதுமையை முளைக்கட்டி நீரூற்றி வளர்த்த புல்லில் எடுக்கப்படும் சாற்றில் vitamin E, vitamin A, vitamin C மற்றும் மக்னீசியம் உள்ளிட்ட ஏராளமான சத்துக்கள் உள்ளன. இந்த கோதுமை புல் சாறு ரத்தத்தை சுத்திகரிக்கும்.
ஈரலில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்கக்கூடியது. இரத்த அழுத்தத்தை குறைக்கும், மலச்சிக்கலை போக்கும், முகப்பரு மற்றும் உடலில் உள்ள வடுக்களை போக்கும். கோதுமை புல் சாற்றை கொப்பளித்தால் தொண்டை கரகரப்பு நீங்கும், தொண்டை புண் குணமாகும். பல் ஈரில் ஏற்படும் வீக்கம், சீழ்பிடித்தல் போன்றவற்றை இந்த சாறு குணப்படுத்தும். 50 கிராம் கோதுமை புல்லை எடுத்து கழுவி அரைத்து அதனுடன் 150 மில்லி நீர் விட்டு கலந்து வடிகட்டி தேன் கலந்து குடித்து வந்தால் புற்றுநோய் எதிர்க்கும் வல்லமை கிடைக்கும். இது புற்றுநோய்க்கான புதிய செல்கள் உண்டாகாமல் அழிக்கக்கூடியது. காப்பி கொட்டையை பொடி செய்வது போல் கோதுமையை வறுத்து தூளாக்கி காப்பி போட்டு குடித்து வந்தால் இதய நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.